வியாபார குடிமக்களே, காவல்துறை சகோதரர்களே, பத்திரிகை சகோதரர்களே, புகைப்பட நிபுணர்களே, அண்ணன் ஜான் பாண்டியன் சொந்தங்களே, அண்ணன் டிடிவியின் சொந்தங்களே, அண்ணன் ஓபிஎஸ்ஸின் சொந்தங்களே, தேவநாதன் அவர்களின் சொந்தங்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியை சார்ந்த அனைத்து தலைவர்களின் சொந்தங்களே, புகைப்பட நிபுணர்களே, செல்போன் பிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் பேசுகையிலே இன்று அம்பையிலே நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எவ்வாறு பேசினார்கள், எதை சுட்டி பேசினார்கள் என்பதெல்லாம் எடுத்துரைத்தார்கள். மத்தியிலே ஒரு ஆட்சி, மத்தியிலே பத்தாண்டு காலம் சிறந்த ஒரு ஆட்சி, அப்பழுக்கற்ற ஒரு ஆட்சி, ஊழலற்ற ஒரு ஆட்சி, யாரும் குறை கூற முடியாத ஒரு ஆட்சி. ஆகவேதான் எதிரிருப்பவர்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக பாரதிய ஜனதா கட்சி தெரிகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர்களை பாருங்கள், தெரிந்த முகங்கள், சேவை செய்கின்ற முகங்கள், உங்களுக்காக தோளோடு தோள் நின்று உண்மையாக உழைக்க வந்திருப்பவர்கள் தான் நமது வேட்பாளராக நின்று கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா இடத்தையும் பாருங்க, வேட்பாளர் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் தெரிந்த முகங்கள், மக்கள் சேவையில் சிறப்பாக செயல்பட்டவர்கள் தான் இன்று வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியில் நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த பத்தாண்டுகள் ஆட்சி தொடர வேண்டும். எதற்காக தொடர வேண்டும் நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று பாரத பிரதமர் அவர்கள் தேசப்பற்றை பற்றி பேசினார்கள், வருங்கால இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று பேசினார்கள். இன்றைக்கு குடி பெருந்தலைவர்கள் படி படி என்றால் இங்கு வந்து திராவிட மாடல் குடி குடி என்றாங்க. ஆக இது எதற்காக சொல்கிறேன் என்றால் சிந்திக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிகமான இளைஞர்களுடைய நாடு இந்தியா என்று சொல்லும் போது அந்த இளைஞர்களை நாம் வழிநடத்த வேண்டும் என்று நாம் சிந்தித்துக் கொண்டிருப்பதை பிரதமர் அவர்கள் சிறப்பாக எடுத்துரைத்தார்கள். குடியும் போதையும் இளைஞர்களை சீர்கெடுத்துக் கொண்டிருக்க சீரழித்துக் கொண்டிருக்கிறது என்று இவர்களை சீர்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நல்ல ஆட்சி வேண்டும். கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் என்று தொழில் வளம் பெருக வேண்டும். அவர்கள் சுயமாக தொழில் செய்து அவர்கள் வாழ்க்கையிலே பொருளாதார அடிப்படையிலும் வாழ்வாதார அடிப்படையிலும் உயர வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தை தான் மோடியின் ஆட்சி நமக்கு தெரிவிக்கிறது. ஆக இந்த ஆட்சி தொடர வேண்டும். பத்தாண்டு கால ஆட்சி மீண்டும் மோடி ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து ஒரு தொண்டனாக, ஒரு காரியகர்த்தாவாக அந்த இயக்கத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் அடிப்படை உறுப்பினராக சேர்ந்து மூன்று முறை குஜராத்தின் முதலமைச்சர், மூன்று முறை, சாதாரண விஷயம் கிடையாது, இரண்டு முறை பாரத பிரதமர். ஆக உழைத்து ஏழை எளிய ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து அத்தனை பெரிய பதவியில் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அது அவரின் உழைப்பு, உறுதி, நியாயம், தர்மம், அறிவு, ஆற்றல், திறமை. ஆக அத்தனையும் உள்ள ஒரு தலைவர் நாம் பெற்றிருக்கின்றோம். உலகம் போற்றுகிறது மோடிஜி அவர்களை. உலகம் நம்மை உற்று பார்த்துக் கொண்டிருக்கிறது. பதினோராவது இடத்தில் பொருளாதாரம் இருந்தது, ஐந்தாவது இடத்துக்கு கொண்டு விட்டார் மோடிஜி அவர்கள்.
பாரத தேசம் வல்லரசு நாடாக உருவாக்கி கொண்டிருக்கிறது. வல்லரசு நாடாக உருவாகுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னால் தேசப்பற்று வேணும். நம்ம எல்லாம் இன்னைக்கு சேர்ந்திருக்கிறோம்னா எல்லார் கையும் கீறி பார்த்தா ரத்தம் ஒரே கலர்ல தான் இருக்கும், சிகப்பு நிறத்துல தான் இருக்கும். ஆக ஒற்றுமை முக்கியம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார் பாரத பிரதமர் அவர்கள். ஆனா பிரிவினை சக்திகள், பிரிவினைவாதத்தை ஆழமாக விஷமாக பதித்தவர்கள் யார்? திராவிட இயக்கங்கள், திராவிட மாடல் தான். பிரிவினை நீங்க காஷ்மீர்ல பாருங்க, முன்னூத்தி எழுபதை வந்து தூக்கணும்னு காஷ்மீர்ல இருக்க இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் சொல்கிறார்கள். நீங்க யூடியூப்ல போட்டு பாருங்க, இஸ்லாமிய சகோதரி ஒருத்தர் சொல்றாங்க, கற்களை மோடியை பார்த்து கற்கள் இருந்த கைகளால் பூக்கள் தூவுகிறோம்ன்றாங்க. ஏன் பூக்கள் தூவுகிறார்கள்? அவங்க சுதந்திரமாக வாழ்கிறார்கள். எந்த